அவர் மூலமாக ஏதாவது நீதி கிடைக்கும் அல்லது இனிமேல் வாழ்க்கையிலே எங்களுக்கு அநீதி இழைக்கப்பட மாட்டாது. இப்பொழுது கூட அனுராவினுடைய அலை சிங்கள மற்றும் தமிழ் இஸ்லாமிய பகுதிகளை வீசிக்கொண்டுதான் இருக்கிறது. ரணிலை விடுதலை செய்வதற்காக ஒன்று கூடப்பட்ட ஒன்று கூடல், அதிகமான ஒன்று கூடல் மைத்திரி அவர்களெல்லாம் தலை காட்டினார் தவிர மற்றவர்கள் அறிக்கையை விட்டதும் ஆதரவு செலுத்தியும் இருந்ததே தவிர, திருநெல்வேலியிலே பதிமூன்று பேருக்கு ஆரம்பத்திலே கண்ணிவெடி வைக்கப்பட்டது. அதன் ஊடாக அந்த கண்ணிவெடி வைக்கப்பட்டதால் தான் வெலிக்கடை சிறைச்சாலையில் இருந்த குட்டிமணி தங்கத்துரை அவர்கள் கொல்லப்பட்டார்கள் என்பதும் தெரியும். வணக்கம் Lanka four ஊடக நேயர்களே, மீண்டும் ஒரு சிறப்பு செய்தியோடு சந்திக்கின்றோம். இந்த செய்தி அனுரா ஒரு சிங்கள பிரபாகரனா, அலசுவோம் பாருங்கள். என்ன இது, அனுராவையும் பிரபாகரனையும் சேர்த்து வைத்து அல்லது ஒப்பீட்டு ஒப்பீட்டு வகையிலே பார்க்கிறார்கள் Lanka four ஊடகம் என்று நீங்கள் கருதலாம். நிச்சயமாக நாங்கள் அதனை சற்று ஒப்பிட்டு பார்க்க வேண்டியவர்களாக இருக்கின்றோம். காரணம், யாழ்ப்பாணத்திலே அமோக வெற்றியை பாராளுமன்ற தேர்தலிலே எடுத்த எடுப்பிலே ஒரு பெரும்பான்மை இனத்தை அடிப்படையாக கொண்ட ஒரு கட்சி, எப்பொழுதுமே ஒரு ஜனாதிபதியாகவோ பிரதமராகவோ வெல்லாத கட்சி, அந்த கட்சி எப்படி வென்றது என்று நாங்கள் பார்க்கின்ற பொழுது தமிழ் பக்கத்திலே, அதாவது யாழ்ப்பாணத்திலே வென்றதன் காரணம் பிரபாகரனுக்கு அடுத்தாற்போல் அனுராவை அவர்கள் அனுரா மீது நம்பிக்கை வைத்திருக்கிறார்கள். அதாவது அந்த நம்பிக்கை நாங்கள் முழுமையாக பார்ப்பதாக இருந்தால் கண்மூடித்தனமாக, அதாவது கண்மூடித்த கண்ணை மூடிக்கொண்டு ஆதரவு செலுத்தி இருக்கிறார்கள். காரணம், அவர் மூலமாக ஏதாவது நீதி கிடைக்கும் அல்லது இனிமேல் வாழ்க்கையிலே எங்களுக்கு அநீதி இழைக்கப்பட மாட்டாது அல்லது இழைக்க மாட்டார்கள், நடந்த விடயங்களை தாண்டி நடக்கப் போகின்றது, நல்லபடியாக நடக்கும் என்ற ஒரு ஏக்கத்தோடு ரஜீவன் அவர்களுக்கோ இளங்குமரன் அவர்களுக்கோ அல்லது டாக்டர் அவர்களுக்கோ அவர்கள் வாக்குகளை அளிக்கவில்லை. அனுராவுக்கும் என்பிபி கட்சிக்குமே அந்த வாக்குகளை அளித்திருக்கிறார்கள். அதனால் தான் இவர்கள் வென்றிருக்கிறார்கள். நாங்கள் ஒரு புறம் அங்கே வென்ற நபர்களை விட்டுவிட்டு அந்த கட்சி கட்சி தலைவரை பற்றி பார்க்கின்ற பொழுது நிச்சயமாக மக்கள் நம்பியிருக்கிறார்கள். அதை விட இலங்கை பூராகவும் அடிப்படையாக அடிப்படைவாதமாக பரம்பரை பரம்பரையாக வந்த ஐக்கிய தேசிய கட்சி, எஸ்எல்எப்பி, அப்படி மொட்டு கட்சி என்று பலர் பலர் சந்திரிகாவின் ஆதரவோடு இருந்த கட்சிகளோ, மைத்திரியின் ஆதரவோடு இருந்த கட்சிகளோ, ரணிலின் ஆதரவோடு இருந்த கட்சிகளோ, அல்லது சஜித்தின் ஆதரவோடு இருந்த கட்சிகளோ, மஹிந்த குடும்பத்தோடு ஆதரவோடு இருந்த கட்சிகளோ, இவை அனைத்தையும் தாண்டி அனுராவிற்கு வாக்களித்திருக்கிறார்கள், என்பிபிக்கு வாக்களித்திருக்கிறார்கள். அந்த வகையில் நாங்கள் பார்க்கின்ற பொழுது நிச்சயமாக இப்பொழுது கூட அனுராவினுடைய அலை சிங்கள மற்றும் தமிழ் இஸ்லாமிய பகுதிகளை வீசிக்கொண்டுதான் இருக்கிறது. அனுரா கூறிய விடயத்தை அனைத்தையும் செய்ய முடியாமல் போனாலும் சில விடயங்களை, முக்கியமான விடயங்களை, நகர்வுகளை செய்து கொண்டுதான் இருக்கிறார். ஊழலை தட்டி கேட்பதிலிருந்து, போதை வஸ்து தொடர்பில் இருந்து, காணி விடுப்பு விடுவிப்பிலிருந்து, துவேசத்திலிருந்து பல விடயங்களை அமைதியாக செய்து கொண்டுதான் இருக்கிறார். பொருளாதாரத்திலிருந்து முடிந்தவரை செய்து கொண்டுதான் இருக்கிறார் என்பது அவருக்கு வாக்களித்த மக்களுக்கு தெரியும். தொடர்ந்தும் அவர்கள் ஆதரவு செலுத்தி கொண்டுதான் இருக்கிறார்கள். இருந்தாலும் கூட பல ஊடகங்களிலே ரணில் விக்ரமசிங்க அவர்களை திடீரென்று கைது செய்ததன் பிற்பாடு அவருடைய ஆதரவு குறைந்து விட்டது என்று சில ஊடகங்கள் கூறிக்கொண்டிருக்கின்றன. நிச்சயமாக அது ஒரு உண்மையான தகவலாக நாங்கள் எடுத்துக்கொள்ள முடியாது. ரணில் விக்ரமசிங்க அவர்களை கைது செய்ததன் பிற்பாடு சிலர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டிருக்கிறார்கள், அனுராவை பேசியிருக்கிறார்கள், ஊடகங்களுக்கு சில செவ்விகளை வழங்கியிருக்கிறார்கள். அப்படி இருக்கிறது. இருந்தாலும் கூட அங்கே இருந்தவர்கள் யார் என்று பார்க்கின்ற பொழுது அனுராவுக்கு எதிரானவர்கள் தான். அவர்கள்தான் அனைத்து கட்சிகள், சஜித் பிரேமதாசாவினுடைய ஆதரவாளர்கள், ராஜபக்ச குடும்பத்தினருடைய ஆதரவாளர்கள், ராஜபக்ச குடும்பத்திலே மஹிந்த ராஜபக்சவுக்கு ஆதரவானவர்கள் இருக்கிறார்கள், கோத்தபாய ராஜபக்ச அவர்களுக்கு ஆதரவானவர்கள் இருக்கிறார்கள், மற்றும் நாமலுக்கு ஆதரவானவர்கள் இருக்கிறார்கள், பசில் ராஜபக்ச அவர்களுக்கு ஆதரவான, இப்படி பலர் இருக்கிறார்கள். அவர்களும் யூஎன்பியில் இருப்பவர்கள், சந்திரிகா ஆதரவாளர்கள், அதாவது ஒட்டுமொத்தமாக என்பிபி கட்சியை தவிர்ந்த அனைவரும் அங்கே இறங்கி ஆர்ப்பாட்டத்திலே இருந்திருக்கிறார்கள். இருந்தும் முழுமையாக அனைவரும் அங்கே வரவில்லை. கோத்தா கோ என்ற அந்த ஆர்ப்பாட்டத்திலே ஏற்பட்டது போன்ற சனத்திரளோ அல்லது ஆதரவாளர்களோ அங்கே வரவில்லை. இவ அதாவது அனுராவுக்கு எதிராக இருக்கின்ற கட்சிகளுடைய ஆதரவாளர்கள் கூட அனைவரும் அங்கே சமூகம் கொடுக்கவில்லை. ஏன் நாங்கள் கட்சிகள் என்று பார்க்கின்ற பொழுது ஒரு சில அமர்வுகளில் தான் அனைத்து கட்சி பிரதிநிதிகளும் கலந்து கொண்டார்கள். அனைத்து ஒன்று கூடல்களிலேயும், அதாவது ரணிலை விடுதலை செய்வதற்காக ஒன்று கூடப்பட்ட ஒன்று கூடல், அதிகமான ஒன்று கூடல்கள் மைத்திரி அவர்களெல்லாம் தலை காட்டினார் தவிர மற்றவர்கள் அறிக்கையை விட்டதும் ஆதரவு செலுத்தியும் இருந்ததை தவிர நிச்சயமாக ரணிலுக்கு முழுமை, அதாவது ரணிலுக்கு முழுமையாக ஆதரவு என்பதை விட அனுராவுக்கு எதிராக அங்கே பெரிய அலை இல்லை. அந்த வகையில நாங்கள் பார்க்கின்ற போது அனுராவை பொறுத்தவரையிலே நிச்சயமாக அனுராவுக்கு ஆதரவு இருந்து கொண்டிருக்கிறது. ஆனாலும் நாங்கள் இங்கே எடுத்த விடயம், அதாவது பேச எடுத்துக்கொண்ட விடயம், அனுரா ஒரு சிங்கள பிரபாகரனா நிச்சயமாக. காரணம், பிரபாகரனுடைய கொள்கை, பிரபாகரனுடைய அவருடைய நகர்வுகள் என்ன வந்தாலும் அடுத்த நிமிடம் வருவதை பற்றி யோசிப்பதில்லை. என்ன செய்ய வேண்டும் என்று மக்களுக்காக நினைக்கிறாரோ, ஒரு தாக்குதல் செய்ய வேண்டுமாக இருந்தால் அந்த இடத்திலே எத்தனை பேர் சாவார்கள், எத்தனை இளைஞர்கள் கைது செய்யப்படுவார்கள், எத்தனை பேர் என்ன பலம் இருக்கிறது என்பதை தாண்டி திட்டமிட்டபடி அந்த தாக்குதலை நடத்தியே தீருவார். பின்பு வருவதை கவனித்துக் கொள்ளலாம் என்று. அப்படித்தான் திருநெல்வேலியிலே பதிமூன்று பேருக்கு ஆரம்பத்திலே கண்ணிவெடி வைக்கப்பட்டது. அதன் ஊடாக அந்த கண்ணிவெடி வைக்கப்பட்டதால் தான் வெலிக்கடை சிறைச்சாலையில் இருந்த குட்டிமணி தங்கத்துரை அவர்கள் கொல்லப்பட்டார்கள் என்பதும் தெரியும். அதே போன்று இந்தியாவில் ராஜீவ்காந்தியினுடைய கொலை வழக்கு, அந்த கொலை இது ஏது யார் செய்தாலும் தான் எதை நினைக்கிறாரோ அதை செய்தே தீருவார். அடுத்த கட்டத்தில் தன்னுடைய உயிர் போனாலும் பரவாயில்லை, பதவி போனாலும் பரவாயில்லை என்று நகர்வுகளை மேற்கொள்பவர் தான் அனுரா அவர்கள். அந்த வகையில நாங்கள் பார்க்கின்ற பொழுது அந்த வகையிலே தான் அதி உயர் பதவியிலே இருந்த பொலிஸ் மா அதிபர் அவர்களையே கைது செய்தார்கள். அதைவிட உலக நாடுகளே மதிக்கின்ற இலங்கையிலே பிரதானமான உச்சக்கட்டத்திலே இருக்கின்ற ஒரு அரசியல்வாதியான ரணில், அதுவும் அவர் ஒரு ரோயல் ஃபேமிலி, அதாவது அதிகர் ரோயல் ஃபேமிலியிலே இருந்த அந்த ஆட்சி செய்த, அமைதியாக ஆட்சி செய்த அந்த ரணில் விக்ரமசிங்க அவர்கள் கை வைத்து அவர்களை கைது செய்தது நிச்சயமாக அவர்களுக்கு தெரியும், வெளிநாடுகளுடைய அழுத்தங்கள் இருக்கும், அதைவிட மற்ற கட்சிகளுடைய அழுத்தங்கள் இருக்கும் என்று தெரிந்தும் உடனடியாக அதனை செய்தாரே. அந்த வகையில் தான் நாங்கள் ஒப்பீடு செய்கின்றோம். பிரபாகரன் இதை நினைத்தவுடன் செய்ய வேண்டும், முடிக்க வேண்டும், அடுத்த வருவதை தேர்ந்து பார்க்கலாம், பின்பு பார்க்கலாம் என்பது போல அனுரா அவர்களும் கைதுகள் தொடர்பாகவும் மக்களுக்கு செய்கின்ற சேவைகள் தொடர்பாகவும் தன்னுடைய தன்னையோ குடும்பத்தையோ அடுத்து வரப்போகின்ற விடயங்களையோ பார்க்காமல் உடனடியாக எடுத்த முடிவிலே அதனை செய்து முடிக்கின்ற ஒருவராக காணப்பட்டு கொண்டிருக்கிறார். அந்த வகையில் தான் ரணில் விக்ரமசிங்க அவர்கள் கைது செய்யப்பட்டார்கள். அந்த வகையில் நாங்கள் பார்க்கின்ற பொழுது நிச்சயமாக அனுரா அவர்கள் அடுத்தடுத்த நடவடிக்கைகளையும் தன்னையோ அல்லது தன் கட்சியோ பார்க்காமல் நீதி ஏதோ நியாயம் ஏதோ அதை உடனடியாக செய்தே தீருவார். அடுத்த கைது யாராக இருக்கும் என்று அனைத்து ஊடகங்களும் கேட்டுக்கொண்டிருக்கின்றன, அனைத்து ஊழல்வாதிகளும் பயந்து கொண்டிருக்கிறார்கள். அது தமிழராக இருக்கட்டும், இஸ்லாமியராக இருக்கட்டும், சிங்களவராக இருக்கட்டும், நிச்சயமாக அடுத்த நகர்வு அடுத்த கைதும் ஒரு வித்தியாசமாக அமையும். அந்த கைது நிச்சயமாக உலக நாடுகள் தட்டி கேட்கின்ற அளவுக்கு இருக்காது. ஆனால் இலங்கை கொந்தளிக்கின்ற அளவுக்கு, இலங்கையிலே ஊழல் செய்தவர்கள் பயப்படுகின்ற அளவுக்கு நிச்சயமாக இருக்கும் என்பதை Lanka four ஊடகம் ஒரு கருத்து கணிப்பாக செய்கிறது. அதற்காக நாமல் ராஜபக்ச அவர்களோ அல்லது ராஜபக்ச குடும்பத்திலோ என்று நாங்கள் திட்டவட்டமாக கூற முடியாது. சில வேளை கருணாவாக இருக்கலாம், சில வேளைகளில் ஸ்ரீதரனாக கூட இருக்கலாம்.
சில வேளைகளில் டக்ளஸ் தேவானந்தாவாக இருக்கலாம், சில வேளைகளில் பசில் ராஜபக்சவாக இருக்கலாம். இப்படி பல கோணங்களில் நாங்கள் பார்க்கலாம். ஆனால் அந்த கைதின் பிற்பாடுதான் எங்களால் சொல்ல முடியும் சரி தவறு, அந்த கைது எப்படி சென்றது எப்படி போனது என்பதை நாங்கள் ஊகித்து பார்க்க முடியும். தொடர்ந்தும் இப்படியான செய்திகளை கேட்பதற்கும் பார்ப்பதற்கும் Lanka four ஊடகத்தோடு இணைந்திருங்கள். இலங்கையன்.
சுவிட்சர்லாந்துல வீடு வாங்க போறீங்க, இல்ல ஆல்ரெடி உங்களுக்கு அங்க வீடு இருக்குன்னா இந்த வீடியோ உங்களுக்காக தான். ஸோ ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. ஒரு மனிதனுக்கு வீடு அப்படிங்கிறது ரொம்பவே அத்தியாவசிய தேவை. அத்தியாவசிய தேவைகள்ல முக்கியமான பங்கு வகிக்கிறதே இந்த வீடு தான். ஸோ அப்படி வீடு வாங்குறது, விற்கிறது, இது சம்பந்தமா உங்களுக்கு இருக்கிற நிறைய ப்ராப்ளத்துக்கு சொல்யூஷன் தர ஒரே இடம் தான் உங்கள் செல்வாசக். Your future our vision. இப்போ சுவிட்சர்லாந்துல வீட்டோட வட்டி விகிதத்துல வந்து நல்ல மாற்றம் வந்திருக்கு, நிறைய குறைஞ்சிருக்கு. ஸோ நீங்க ஏதாவது அக்ரிமெண்ட் போட்டு வச்சிருக்கீங்கன்னா இப்பவே அதை ரெனியூவல் பண்ணி மாத்தி வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு நிறைய ப்ராஃபிட்ஸ் இருக்கும். ஸோ இது சம்பந்தமா உங்களுக்கு ஏதாவது அப்டேட்ஸ் வேணும், இந்த மாற்றத்துல உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்கு அப்படின்னா மறக்காம ஸ்கிரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணுங்க. சுவிட்சர்லாந்துல நீங்க வீடு வாங்கணும் இல்ல வீடு விற்கணும் அந்த மாதிரி ஏதாவது உங்களுக்கு தேவைகள் இருந்தா மறக்காம எங்களை காண்டாக்ட் பண்ணுங்க. உங்களோட எல்லா தேவைகளையும் உங்க ஃபேமிலியில ஒரு மெம்பரா இருந்து நாங்க பார்த்து பார்த்து பண்ணி கொடுப்போம். இது உங்கள் செல்வாசக்.
இச்செய்திகளுக்கு பிரதான அனுசரணை செல்வாசுக் இமோபிலியன், சுவிஸ் நாட்டில் முன்னணி நிறுவனம். தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் ஏழு ஒன்பது ஐந்து ஒன்று நான்கு ஆறு நான்கு இரண்டு எட்டு. வீடு வாங்க, வீடு கட்ட, வீடு திருத்த மற்றும் வீட்டுக்கடன். Your future our vision. இது போன்ற மேலும் பல முக்கிய சுவாரஸ்யமான செய்திகளை அறிந்து கொள்ள Lanka four YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எமது செய்திகள் உடனடியாக கிடைக்க பெல் பட்டனை அழுத்துங்கள். அத்தோடு எமது செய்திகளை மற்றவர்களும் பார்வையிட ஷேர் செய்யுங்கள். நன்றி.